Hi yes friends, welcome to Sathya I A S Academy. இன்னைக்கு ஜனவரி டுவெண்ட்டி சிக்ஸ்த்துக்கான இம்பார்ட்டன்ட் கரண்ட் அஃபேர்ஸ் டாபிக்ஸ் பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் டாபிக் என்ன நம்ம பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்மா அவார்ட்ஸ், அதாவது பத்ம விருதுகள். அதாவது இந்தியாவுல வந்து ஒரு ஹையஸ்ட் அவார்டு அப்படின்னு சொன்னோம்னா பத்ம விருதுகள் சொல்லலாங்க. இந்த பத்ம விருதுகள்ல வந்து என்னென்ன கேட்டகரி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்ம விபூஷன், பத்ம பூஷன் அண்ட் பத்மஸ்ரீ, இந்த மூணு வந்து வருதுங்க. அப்ப ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு வந்து பத்ம விருதுகள்னு சொல்றீங்களே, அப்ப பாரத ரத்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத ரத்னா தாங்க ஹெட், அவர் தான் வந்து தலைவர். பாரத ரத்னா தான் பாத்தீங்கன்னா விருதுகளுக்கெல்லாம் விருதுகள் ஹீரோங்க. அப்ப வந்து ஃபர்ஸ்ட் இடத்துல ஹையஸ்ட் சிவிலியன் அவார்டு என்னன்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பாரத ரத்னா. அது கீழே வருதுதான் வந்து பத்ம அவார்டு விருதுகளுங்க. பத்ம விருதுகள் வந்து எது எது வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ, இதுதான் கேட்டகரிங்க. ஏன்னா கொஸ்டின் வந்து எக்ஸாம்ல வந்து எப்படி கே ஹையரார்கி கூட கேட்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்கிறது பாத்தீங்கன்னா பத்ம விபூஷன், ரெண்டாவது இடத்துல இருக்க பாத்தீங்கன்னா பத்ம பூஷன், அந்த தேர்ட்ல வந்து பாத்தீங்கன்னா பத்மஸ்ரீங்க. ஓகேங்களா? இது வந்து வருஷம் வருஷம் கொடுப்பாங்க. என்னைக்கு கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம குடியரசு தினத்தை அன்னைக்கு நம்ம பிரசிடென்ட் வந்து வந்து வழங்குவாரு. ஸோ இது எதுக்காக கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சரி, ஒரு தனியார் ஒரு துறையா இருந்தாலும் சரி, அந்த துறையில வந்து சாதனை படைச்சவங்களுக்காக இந்த அவார்டு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம நூத்தி முப்பத்தி ரெண்டு பேரும் ஞாபகம் வச்சுக்கிறதுங்கிறது தேவையில்லாத விஷயம், ஞாபகம் வச்சுக்க முடியாது. நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல என்ன பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு எட்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. இந்த மூணு அவார்டு வந்து ஒரு எட்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த அவார்டோட செலெக்ஷன் ப்ராசஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நம்ம பத்ம விருதுகள் எல்லாம் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. யாரோட தலைமையில அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டரோட தலைமையில வந்து கமிட்டி ஃபார்ம் பண்ணுவாங்க. இதே வந்து பாரத ரத்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா இது டைரக்டா வந்து ரெக்கமெண்டட் பை பிரசிடென்ட், பிரைம் மினிஸ்டருங்க. பிரைம் மினிஸ்டர் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாரு, பிரசிடென்ட் வந்து அந்த அவார்டு வந்து கொடுப்பாங்க. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த எட்டு பேர் தமிழகத்துல யார் வாங்கியிருக்காங்க, இதுதான் வந்து மெயின்ல எக்ஸாம்ல கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் என்ன பார்த்தாங்க, பத்ம விபூஷன் பார்த்தாங்களா? பத்ம விபூஷன்ல வந்து யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு பேர் வாங்கியிருக்காங்க. மொத்தம் வந்து அஞ்சு பேருக்கு கொடுத்திருக்காங்க. அதுல ரெண்டு பேர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவங்க. யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு பழம்பெரும் நடிகைங்க. கொஞ்சம் தெளிவா சொல்லலாம் அப்படின்னா பாட்டு பாடவா பாட சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜெமினி கணேசன் பாட்டு இருக்கும் பாத்தீங்களா, அந்த பாட்டுல வர ஹீரோயின் தாங்க. யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா விஜயந்தி மாலா. இவங்களுக்கும் அண்ட் then ஒரு பரதநாட்டிய டான்சருங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பத்ம சுப்பிரமணியம் அப்படிங்கிற இவங்க ரெண்டு பேருக்கு தான் வந்து பாத்தீங்கன்னா பத்ம விபூஷன் அப்படிங்கிற விருது கொடுத்திருக்காங்க. பத்ம பூஷன் வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம இப்ப சமீப சமீபத்துல காலமான நம்மளோட கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு வந்து பத்ம பூஷன் கொடுத்திருக்காங்க. அண்ட் then Padmashri விருதுகள் வந்து அஞ்சு பேருக்கு கொடுத்திருக்காங்க. அஞ்சு பேர் யார் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா வள்ளி கும்மி ஆட்டம்னு சொல்லிட்டு ஒரு டான்ஸ் இருக்குங்க. அதாவது மோஸ்டா இந்த கொங்கு ரீஜியன்ல வந்து அந்த டான்ஸ் வந்து அதிகமா இருக்கும், அந்த ஒரு கலை வந்து அதிகமா இருக்கும்.
ஆஹ் ஒரு முருகர் பேஸ் பண்ணி ஒரு டான்ஸுங்க. அந்த கலையை மேம்படுத்துறதுக்காக, அந்த கலையை வந்து இன்னும் வலுப்படுத்துறதுக்காக ரொம்ப முயற்சி செஞ்சாருங்க. யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ பத்ரப்பன் அப்படிங்கிற ஒருத்தர், கோயம்புத்தூரை சேர்ந்தவருங்க. சோ என்ன செஞ்சிருப்பாரு, அப்படி என்ன முயற்சி செஞ்சிருப்பாரு, என்ன ஒரு புரட்சி செஞ்சிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பழங்காலத்துல வந்து அந்த வள்ளி கும்மி ஆட்டம் அப்படிங்கிறத வந்து ஆண்கள் மட்டுமே ஆடக்கூடிய ஒரு ஆட்டமா இருந்துச்சுங்க. அதை உடைச்சு எல்லா பாலினத்தினரும் வந்து அந்த கலையை வந்து கத்துக்கணும்னு சொல்லிட்டு அரும்பாடுபட்டு அந்த கலையை வளர்த்தவருங்க. சோ அவருக்காக இந்த பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவதா யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜோஸ்னா சின்னப்பா அப்படிங்கிற ஒரு ஸ்போர்ட்ஸ் பர்சனாலிட்டிக்கு வந்து கொடுத்திருக்காங்க, தமிழ்நாட்டை சேர்ந்தவங்களுக்கு. இவர் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஜோடி பியூஸ் அப்படிங்கிற ஒருத்தருங்க. இவர் வந்து எதுக்கு கீழே இவருக்கு வந்து பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லிட்ரேச்சர் அண்ட் எஜுகேஷன், அதுக்கு கீழே வந்து இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க. அண்ட் then fourth வந்து யாருக்கு கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நாச்சியார் அப்படிங்கிற டாக்டர் நாச்சியாருங்க. இப்ப நம்ம அரவிந்த் ஐ ஹாஸ்பிட்டல் இருக்குல்லங்க, இப்ப கோயம்புத்தூர் மதுரை எல்லாம் இருக்கு பாத்தீங்கன்னா, அதுல வந்து டாக்டரா இருக்காங்க. இவங்க வந்து ஒரு ரினவுட் பர்சனாலிட்டிஸ். ஸோ இவங்களுக்கு பத்மஸ்ரீ அவார்டு கொடுத்திருக்காங்க. ஃபைனலா வந்து பாத்தீங்கன்னா சேஷம்பட்டி ஸ்ரீ சிவலிங்கம் அப்படிங்கிறவருக்கு வந்து நாதஸ்வர வித்வானுங்க, இவருக்கும் வந்து பத்மஸ்ரீ அவார்டு வந்து கொடுத்திருக்காங்க. ஸோ நம்ம பார்த்துட்டோம், பத்ம அவார்டுங்கிறது வந்து ஒரு உயரிய அவார்டு இந்தியாவில கொடுக்கக்கூடியது. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பாரத ரத்னா, பத்ம விருதுகள் வேற, பாரத ரத்னா வேற. பாரத ரத்னா தான் வந்து பாத்தீங்கன்னா the higher most அவார்டுங்க. ஸோ பாரத ரத்னா விருது வந்து யாரு கொடுத்திருப்பாங்கன்னு சொல்லிட்டு லாஸ்ட் கரண்ட் அஃபேர்ல பார்த்திருப்பீங்க. பத்ம விருதுகள் வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் நூத்தி முப்பத்தி ரெண்டு பேருக்கு கொடுத்திருக்காங்க. அதுல எட்டு பேர் வந்து தமிழகத்துல சேர்ந்தவங்க. பத்ம விபூஷன் வந்து ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்திருக்காங்க. பத்ம பூஷன் வந்து ஒருத்தர் கொடுத்திருக்காங்க. பத்மஸ்ரீ வந்து அஞ்சு பேர்த்துக்கு கொடுத்திருக்காங்க. சோ இந்த எட்டு பேர் எப்பயாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது டாபிக், இப்ப வந்து பத்ம விருதுகள் வந்து என்னைக்கு கொடுக்குறாங்கன்னு பார்த்தோம், ரிபப்ளிக் டே அன்னைக்கு கொடுத்திருப்பாங்களா. சோ இன்னைக்கு ஜனவரி இருபத்தி ஆறு அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவோட குடியரசு தினம்ங்க. அது எத்தனாவது குடியரசு தினம் அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினம். அப்ப முதல் குடியரசு தினம் என்னைக்கு செலிப்ரேட் பண்ணாங்க? ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுங்க. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல தான் வந்து பாத்தீங்கன்னா முதல் குடியரசு தினத்தை வந்து கொண்டாடுறாங்க. சோ குடியரசு தினம் ஜனவரி இருபத்தி ஆறு நம்ம ஏன் குடியரசு தினமா கொண்டு கொண்டாடுறோம் அப்படிங்கறது ஒரு ஒரு சின்ன ஹிஸ்டரி மாதிரி பார்க்கலாங்க. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆஹ் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல வந்து பாத்தீங்கன்னா இந்தியன் நேஷனல் காங்கிரஸ்ன்னு சொல்லிட்டு காங்கிரஸ் வந்து ஒரு கட்சி ஆரம்பிச்சாங்களா. இப்ப நம்ம தமிழகத்துல எடுத்துக்கோங்க, திமுக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்துட்டாலும் சரி, இல்ல பாஜக இருந்துட்டாலும் சரி, இல்ல நாம் தமிழர் கட்சியா இருந்துட்டாலும் சரி, அவங்க வந்து வருஷம் வருஷம் வந்து ஒரு மாநாடு நடத்துறாங்க. இப்ப கூட சேலத்துல வந்து இளைஞர் அணி மாநாடு, ஏடிஎம்கே வந்து மதுரையில ஒரு மாநாடு நடத்துறாங்களா. சோ இந்த மாநாடுங்கிறது வந்து இப்ப ஆரம்பிச்சது இல்லைங்க, காலங்காலமா இப்ப ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி அஞ்சுல இருந்து ஐஎன்சி ஃபார்ம் ஆச்சுங்களா. அப்பல இருந்தே ஆண்டுதோறும் வந்து ஒரு மாநாடுகள் நடத்திட்டு இருப்பாங்க. அதாவது அந்த டிசம்பர் அந்த வருட எண்டுல வந்து மாநாடுகள் நடத்துவாங்க. அந்த மாநாடுக்குன்னு சொல்லிட்டு ஒரு தலைவர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஐஎன்சியோட ஒரு மாநாடு வந்து என்னைக்கு நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல நடந்திருக்குங்க. எங்க நடந்திருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாகூர்ல. இப்ப வந்து லாகூர் வந்து பாகிஸ்தான்ல இருக்க ஏரியாங்க. ஓகேங்களா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல லாகூர்ல நடந்திருக்கும். இதோட இந்த தலை இந்த மாநாடோட தலைவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம மாமா நேருங்க.
ஓகேங்களா? இவர் தலைமையில வந்து ஒரு மாநாடு நடந்திருக்கும். என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நாம இந்திய ஆங்கிலேயர்கள் வந்து நமக்கு யாரு சுதந்திரம் கொடுக்கறது, நாமளே வந்து சுதந்திரம் கிடைச்சிருச்சுன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பூர்ண இண்டிபெண்டன்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளீட் இண்டிபெண்டன்ஸ், பூர்ண ஸ்வராஜ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நமக்கு வந்து பூர்ணமா ஒரு இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு நாமளே அனௌன்ஸ் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாநாடுல அறிவிச்சு ஆஹ் ஜனவரி இருபத்தி ஆறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுலிங்க ராவி நதிக்கரையில வந்து நம்ம தேசிய கொடியை வந்து ஏற்றி நமக்கு வந்து பூர்ண ஒரு சுதந்திரம் வந்து கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இந்த டேட்டை வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ் ஒரு கமாமரேட் பண்றதுக்காக தான் என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம நமக்கு இந்தியாவுக்கான கான்ஸ்டியூஷனை எழுதின பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இருபத்தி ஆறு ஜனவரி வந்து ரிபப்ளிக் டேவா வந்து கொண்டாடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஓகே, இது வந்து ரிபப்ளிக் டேவோட ஒரு ஒரு சின்ன ஹிஸ்டரி. இப்ப எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை பத்தி பார்க்கலாங்க. எழுபத்தஞ்சாவது குடியரசு தினம்ங்கிறதோட தீம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்சித் பாரத் ஆர் பாரத் லோகாந்திரா கி மந்த்ரா அப்படின்னு ஹிந்தியில கொடுத்திருக்காங்க. இதுக்கான மீனிங் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, விக்சித் பாரத்னாலே தெரியும், வளர்ந்த இந்தியா அல்லது வளர்ந்த பாரதம். ஓகேங்களா? சோ ரிபப்ளிக் டேவோட கருப்பொருள் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெவலப்டு இந்தியா, அதாவது வளர்ந்த பாரதம். அது மட்டும் இல்லாமல் and India the mother of democracy, ஜனநாயகத்தின் ஒரு தாய் தான் வந்து இந்தியா அப்படின்னு சொல்லிட்டு கருப்பொருளா வச்சிருக்காங்க. நம்ம குடியரசு தினத்துக்கு வந்து யார் வராங்க, சீஃப் கெஸ்டா யார் வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இமானுயல் மேக்ரானுங்க. அதாவது பிரெஞ்சு நாட்டோட பிரசிடென்ட்டுங்க இமானுயல் மேக்ரான். அவர் தான் வந்து நம்ம செவன்டி ஃபிஃப்த் ரிபப்ளிக் டேக்கு வந்து சீஃப் கெஸ்டா வராரு. ஓகேங்களா? அண்ட் then இதுல வேற என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல ரெண்டு இருக்குங்க. ஒன்னு சீஃப் கெஸ்ட், ஸ்பெஷல் கெஸ்ட். இந்த டைம் வந்து சீஃப் கெஸ்ட் யாரு, நம்ம பிரான்ஸோட இமானுயல் மேக்ரானுங்களா. ஸ்பெஷல் கெஸ்ட்னு சொல்லிட்டு நம்மளோட பிரைம் மினிஸ்டர் மோடி வந்து ஒரு நூறு அந்த ஏரியால இருக்க ஒரு ஒரு அக்ரிகல்ச்சர் கோஆபரேஷன்ல ரெஜிஸ்டர் பண்ண ஃபார்மர்ஸை வந்து ஒரு ஸ்பெஷல் கெஸ்டா வந்து இந்த ரிபப்ளிக் டேக்கு வந்து கூப்பிட்டு இருக்காருங்க. ஓகேங்களா? நூறு ஸ்பெஷல் கெஸ்ட்னு கேட்டா நூறு ஃபார்மர்ஸ், சீஃப் கெஸ்ட்னு கேட்டா பிரசிடென்ட், அதாவது பிரெஞ்சு நாட்டோட பிரசிடென்ட் எமானுயல் மேக்ரானுங்க. ஓகேங்களா? இதுல வேற சிறப்புமிக்க விஷயம் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு முதல் முறையா இப்ப இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல முதல் குடியரசு தினத்துல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த நாதஸ்வரம் இசைக்கருவிகள்லாம் வாசிப்பாங்க பாத்தீங்களா, அதுல வந்து முழுக்க முழுக்க பெண்களே இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு நூறு பெண்களுங்க. மெயினாவே வந்து பாத்தீங்கன்னா ரிபப்ளிக் டே வந்து இந்த டைம் வந்து பெண்களை பேஸ் பண்ணி தான் ஒரு சுற்றி பேஸ் பண்ணி தான் இருக்கு. இதுல இன்னும் ஸ்பெஷல் பாத்தீங்கன்னா, அந்த பெரேட் நடக்கிற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இசைக்கருவிகள் வாசிப்பாங்க. அதுல வந்து இந்த டைம் முழுக்க முழுக்க பெண்களே இருக்காங்க இந்த எழுபத்தி ஐந்து ஆண்டு காலத்துல. ஓகேங்களா? வேற எது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆஹ் பிரெஞ்சு நாட்டோட பிரசிடென்ட் வராருங்களா, அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிரெஞ்சு நாட்டோட நம்ம இந்தியா நாட்டோட படைகளை தவிர வேற யாரும் வந்து அந்த நடக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரெஞ்சு நாட்டோட கண்டிஜென்ஸும் வராங்க. ஓகேங்களா? வேற என்ன இதுல பார்க்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிப்பப்ளிக் டே வந்து பேஸா இவ்வளவுதாங்க. ஸோ எப்படி எக்ஸாம் கேட்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரிப்பப்ளிக் டே தீம் என்ன, அதோட ஸ்பெஷல் கெஸ்ட் சீஃப் கெஸ்ட் யாரு அப்படின்னு சொல்லி கேட்கலாங்க. முடிஞ்சு போச்சுங்களா? தென் ரிப்பப்ளிக் டே அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், கொடி ஏத்துவாங்க, அதை தாண்டி பெரேட் நடத்துவாங்களா? ஸோ இந்த பெரேட் நடத்துறதுல வந்து யாரு வந்து ஏஜென்சி ஒரு நோடல் மினிஸ்ட்ரி அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுங்க. ஸோ அந்த பெரேட் நடக்கிறப்ப இந்தியன் ஆர்மி நடப்பாங்க, நேவி நடப்பாங்க, அண்ட் then அவங்களோட படைகள் வீரங்கள்லாம் வந்து எவ்வளோ இருக்கு, டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து எவ்வளோ இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பறைசாற்றும் விதமா வந்து பெரேட் நடத்துவாங்க. அதை தாண்டி வந்து ஒரு ஒரு மாநிலமும் அவங்களோட கலாச்சாரத்தை எக்ஸ்பிரஸ் பண்றதுக்கும் ஒரு டேப்ல மாதிரி நடத்துவாங்க. ஸோ இதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ற மினிஸ்ட்ரி யாரு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸுங்க. ஓகேங்களா? அண்ட் then இது வந்து எங்க நடப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பார்லிமெண்ட்ல இருந்து இந்தியன் கேட் வரைக்கும், இந்தியன் கேட்டுங்க. அது என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ராஜ்பாத், ராஜ்பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ராஜபாதை, ராஜ்பாத்னு சொல்லுவாங்க. அதுல வந்து இந்த பெரேட் நடக்கும். இப்ப ரீசெண்டா என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா அந்த ராஜபாத் வந்து கர்த்தவியா பாத் அப்படின்னு சொல்லிட்டு பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க, பேர் மாற்றம் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? இதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. இந்த டைம் ரிப்பப்ளிக் டேல வந்து எத்தனை ஸ்டேட் பங்கேற்கிறது அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினாறு மாநிலங்களும், அதாவது பதினாறு மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்கள் வந்து அந்த டேப்ல வந்து பங்கேற்கிறாங்க. ஸோ இதுல இன்னொரு அடிஷ்னல் விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்போ லாஸ்ட் இயர் வரைக்கும்னு வச்சுக்கோங்களேன், இப்போ முன்னாடிலாம் வந்து இப்போ இப்போ சிக்ஸ்டீன் ஸ்டேட் தானுங்களா, அப்போ மீதி வந்து ஸ்டேட்லாம் இல்லையா, மீதி யூனியன் டெரிட்டரிஸா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு சந்தேகம் வரும். ஸோ அந்த மாதிரி வருஷம் வருஷம் ஒரு செலக்டடான ஸ்டேட்டை வந்து இதுல வந்து பார்ட்டிசிபேட் பண்றதுக்காக பர்மிஷன் கொடுப்பாங்க. அப்போ வந்து மற்ற ஸ்டேட், அதாவது பார்ட்டிசிபேட் பண்ணாத ஸ்டேட் என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா எதுக்காக எங்களுக்கு நீங்க கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது ஒரு பிரச்சனையாவே இஷ்யூவே போயிட்டு இருந்ததுங்க. ஸோ அதுக்காக என்ன பண்ணாங்கன்னா ரிப்பப்ளிக் டே முடியிற சமயத்துல ஒரு ஆறு நாள் வந்து பாத்தீங்கன்னா பாரத் பர்வ் அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை வந்து நடத்துறாங்க. இது ஒரு ஆறு நாள் நிகழ்ச்சி. ஸோ அந்த பாரத் பர்வ்ல வந்து இந்த ரிப்பப்ளிக் டேல வந்து பங்கேற்காத மாநிலங்கள் வந்து இந்த பாரத் பர்வ்ல வந்து பங்கேற்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரிப்பப்ளிக் டேனா என்னன்னு பார்த்துட்டோம், அதோட தீம் பார்த்துட்டோம், ஸ்பெஷல் கெஸ்ட் சீஃப் கெஸ்ட் யாருன்னு பார்த்துட்டோம், அண்ட் ரிப்பப்ளிக் பெரே டே பெரேடை வந்து ஆர்கனைஸ் பண்ற மினிஸ்ட்ரி யாரு அப்படின்னு பார்த்துட்டோம், மினிஸ்ட்ரி ஆஃப் டிஃபென்ஸ். ஓகேங்களா? சப்போஸ் கேட்கலாம், இப்போ இந்த பதினாறு மாநிலங்கள் இல்லாத மாநிலங்கள் வந்து எந்த நாள்ல வந்து அவங்களோட கலாச்சாரத்தை வந்து பறைசாற்ற விதமா ஒரு டேப்லி மாதிரி நடத்துவாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா பாரத் பர்வ்னு. எத்தனை நாள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் கொண்ட நிகழ்ச்சி இது. வேற என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இப்ப இந்த இதுல வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஓகேங்களா? சிக்ஸ்டீன் சிக்ஸ்டீன் ஸ்டேட்ஸ் இருக்கு பாத்தீங்களா, இதுல வந்து நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்க்ளூட் ஆயிருக்குங்க. அண்ட் தேர்ட் டாபிக் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அவார்ட்ஸ் இன் தமிழ்நாடுங்க. இப்ப நம்ம பத்ம விருதுகள் பார்த்துட்டோம், அது வந்து ஹோல் இந்தியாவிலேயே வந்து நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கறது. இது வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான ரெண்டு அவார்டுகள். அதாவது நம்ம குடியரசு தின விழா அன்னைக்கு என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழை பறைசாற்றும் விதமா வந்து நிறைய எண்ணற்ற விருதுகள் கொடுப்பாங்க. அந்த மாதிரி இந்த டைம் வந்து என்ன அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இலக்கிய மாமணி விருதுகள் அண்ட் நம்மாழ்வார் விருதுகள். நம்மாழ்வார் விருதுங்கிறது வந்து நம்ம பேர்லயே தெரிஞ்சிருங்க, இது வந்து ஒரு வேளாண்மை சார்ந்த விருது. இலக்கிய மாமணி விருதுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு தமிழ் இலக்கியத்தை ஒரு பறைசாற்றமான ஒரு விருதுங்க. ஸோ இது யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மாழ்வார் விருது ஒரு மூணு பேருக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்காக கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நமக்கு தெரியும் இன்னைக்கு இருக்க வேளாண்மைங்கிறது வந்து ரொம்ப மாசுபட்டுருச்சுங்க. எல்லாமே ரசாயனம், கெமிக்கல்ஸ், பெஸ்டிசைட்ஸ், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகள் எல்லாமே வந்து ரொம்ப மோசமா போயிட்டு இருக்கு. ஸோ நம்ம திருப்பி என்னவா பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஆர்கானிக், அதாவது ஒரு மருந்துகள்லாம் இல்லாம ஆர்கானிக் முறையில வந்து நம்ம பின்பற்றணும்னு சொல்லிட்டு மீட்டு எடுத்துட்டு வர்றாங்க வேளாண்மையை. ஸோ அந்த மாதிரி எந்த விதமான ஹார்ம்ஃபுல் பெஸ்டிசைட், அதாவது பூச்சிக்கொல்லி மருந்துகளும் மற்றும் ரசாயன உரங்களையும் உபயோகிக்காமல் வேளாண்மை செஞ்சுட்டு வரவங்களை பத்தி தாங்க இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் வந்து யாருக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோ சித்தருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். அண்ட் then வந்து பாத்தீங்கன்னா இது சித்தர் இவர் தாங்க. இவர் வந்து பழனிசாமி திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவருங்க. இவர் வந்து பாத்தீங்கன்னா எழிலன், எழிலன்ங்கிறவர் வந்து காஞ்சிபுரத்து மாவட்டத்தோட சேர்ந்தவர். ஸோ இவங்க மூணு பேருக்கு தான் வந்து இந்த அவார்டு கொடுக்குறாங்க. ஸோ வேளாண்மை நம்மாழ்வார் விருது எதுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசாயன உரங்கள், பூச்சிக்கொல்லி மருந்துகள் உபயோகிக்காம யாரு சிறந்த முறையில வந்து வேளாண்மை செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறவங்களுக்காக தான் இந்த விருது கொடுக்குறாங்க. ஸோ முதல் பரிசு யாரு பெறாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சித்தருங்கிறவர் பெறாரு, தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். இரண்டாவது பரிசு பாத்தீங்கன்னா கே வி பழனிசாமி அவருங்கிறது வந்து திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவர். மூணாவது பரிசு வந்து பாத்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தை சேர்ந்த எழிலனுங்க. ஸோ இது ஃபர்ஸ்ட் பிரைஸ்க்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டரை லட்சம் கொடுக்குறாங்க. செகண்ட் பிரைஸ்க்கு பாத்தீங்கன்னா ரெண்டு லட்சம் பணம் கொடுக்குறாங்க. தேர்ட் பிரைஸ் பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் பணமும் அதுக்கான ஒரு பதக்கமும் கொடுக்குறாங்க. ஓகேங்களா? தென் இலக்கிய மாமணி விருது, அதாவது தமிழை வந்து பறைசாற்றும் விதமா வந்து இந்த இலக்கிய மாமணி விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டான ஆண்டுகளுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆண்டுகளுக்கும் ஒட்டுக்கா வந்து ரெண்டு வருஷத்துக்கான அவார்டு வந்து இந்த வருஷம் கொடுக்குறாங்க. இதை வந்து இலக்கிய மாமணி விருதுகள் இன்னொன்னு மெயினா நம்ம பார்க்க வேண்டியது வந்து இது மூணு சப் கேட்டகரியில கொடுக்குறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா மரபு தமிழ், ஆய்வு தமிழ், படைப்பு தமிழ். ஓகேங்களா? இலக்கிய மாமணி வந்து எத்தனை கேட்டகரி கீழே கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா மூணு கேட்டகரி. ஒண்ணு மரபு தமிழ், ரெண்டாவது வந்து ஆய்வு தமிழ், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா படைப்பு தமிழ். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான விருது, அதாவது மரபு தமிழுக்கு கீழே யார் விருது வாங்கியிருப்பாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா முனைவர் ராமலிங்கங்க. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான மரபு தமிழுக்கு கீழே அவார்டு வாங்கியிருக்கிற யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மாணிக்க வாசகன். ஓகேங்களா? இது வந்து மரபு தமிழ்ல. இதே வந்து ஆய்வு தமிழ்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்காக யார் வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கோமா கோதண்டம் அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்காக வாங்கியிருப்பாரு. பேராசிரியர் சண்முகம் சுந்தரம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்காக வாங்கியிருப்பாருங்க. படைப்பு தமிழ்னு பாத்தீங்கன்னா ஆஹ் கோதண்டம் இல்லைங்க, சூரியகாந்தன், சூரியகாந்தன் அப்படிங்கிற ஒருத்தர் வாங்கியிருப்பாருங்க. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான படைப்பு தமிழுக்கு கீழே யார் அவார்டு வாங்கியிருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கவிஞர் இலக்கிய நடராஜன் வாங்கியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ மேல இருக்கிறதா இதெல்லாம் நோட் பண்ணிக்கோங்க. மரபு தமிழ் மேல இருக்கிறது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, கீழே இருக்கிறதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுங்க. ஓகேங்களா? அண்ட் then இந்த கடைசி பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா, மணி அர்ஜுனன், ரா திராவிடம், கா பூர்ணச்சந்திரன், இவங்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இலக்கிய மாமணி விருதுகள் வந்து அறிவிச்சிருக்காங்க. இது வந்து என்னைக்கு இவங்களுக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணுக்கான விருது. எக்ஸ்ட்ரா இவங்க மூணு பேர்த்துக்கு நான் அவார்டு கொடுக்கலைங்க. இது என்னைக்கு கொடுக்க போறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கலைஞரோட நூற்றாண்டு விழா வந்து நடைபெற போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் டேட்லாம் அறிவிக்கல. சோ அப்படி நடக்கும் போற விழால வந்து இவங்க மூணு பேர்த்துக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு மூணு பேர்த்துக்கு வந்து இந்த அவார்டு கொடுக்க போறாங்க. ஓகேங்களா? சோ நம்மாழ்வார் விருதுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க.
அது முதல் பரிசு, இரண்டாவது பரிசு, மூன்றாவது பரிசுன்னு இருக்கு. ஸோ இலக்கிய மாமணி விருதுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல ஒரு மூணு பேர்த்துக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு மூணு பேர்த்துக்கும் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, நோட் பண்ணிக்கோங்க. இது மேல இருக்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அதாவது மர ஃபர்ஸ்ட் பேரை எல்லாமே பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு, ரெண்டாவது பேரா கொடுத்துருக்கிறது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான விருதுங்க. கடைசி இவங்க மூணு பேர் வந்து பாத்தீங்கன்னா கலைஞரோட நூற்றாண்டு விழா கொண்டாட போறாங்க. அதுல வந்து இந்த அவார்டு வந்து கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா. அண்ட் then நாலாவது பாத்தீங்கன்னா வல்ச்சர் பாப்புலேஷன் இன் தமிழ்நாடு. அதாவது வல்ச்சர் அப்படிங்கிறது என்னங்க, இது ஒரு வகையான கழுகுகள் தான். கழுகுகள் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நம்ம நம்மளோட ஊரு டெர்மினாலஜில வந்து பாத்தீங்கன்னா பிணந்தின்னி கழுகுகள் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களா. சோ இந்த வல்ச்சரோட எண்ணிக்கைகள் பாத்தீங்கன்னா சமீப காலமாவே குறைஞ்சிட்டு இருக்குங்க. இது எப்படி சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா லாஸ்ட் இயர் வந்து என்ன பண்றாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி மாசங்க, பிப்ரவரி மாசம் வந்து ஒரு சென்சஸ் எடுக்கிறாங்க. அதாவது பேர்ட் சென்சஸ் சொல்லிட்டு எடுக்கிறாங்க. யார் எடுக்கிறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கேரளா கவர்மெண்ட் எடுக்கிறாங்க. ஸோ நாட்டிலேயே முத முதலா ஒரு பேர்ட் சென்சஸ் அப்படின்னு சொல்றது எந்த மாநிலம் எடுக்க போகுது அப்படின்னு கேட்டாங்கன்னா கேரளாங்க. ஸோ இந்த கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாடு, கேரளா, ஆஹ் கர்நாடகாங்க இந்த மூணு மாநிலத்தை ஒருங்கிணைந்து அந்த மேற்கு தொடர்ச்சி மலை சார்பா இருக்க பறவைகளோட ஒரு ஒரு பறவைகளோட எண்ணிக்கை, அதாவது முக்கியமான பறவைகளோட எண்ணிக்கை வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கணக்கெடுத்தாங்க. அந்த கணக்கெடுத்தல் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒரு முக்கியமான விஷயம் என்ன கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா இந்த வல்ச்சர், அதாவது பிணந்தின்னி கழுகுகள் அப்படிங்கிறோட எண்ணிக்கை வந்து ரொம்ப குறைஞ்சிட்டு வருது. அதாவது ரெண்டாயிரம் அதாவது ரெண்டாயிரம் வருடங்கள், அதாவது ரெண்டாயிரம் வருடங்கள்னா இப்ப நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருக்காங்க. அப்ப டூ தௌசண்ட்ல இருந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் இந்த இருபத்தி மூணு வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா அதோட டிக்ளைனுங்கிற வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. அப்ப அதோட அது வந்து ரொம்ப அழிவை நோக்கி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரிப்போர்ட் வந்து சப்மிட் பண்றாங்க. சப்மிட் பண்ணி இந்த மூணு கவர்மெண்ட்டும், அதாவது கர்நாடகா, தமிழ்நாடு, கேரளா மூணு பேரும் வந்து சேர்ந்து ஓகே நாம வந்து நம்ம வெஸ்டர்ன் காட்ல இருக்க வல்ச்சர்ஸை வந்து கன்சர்வ் பண்ணுவோம்னு சொல்லிட்டு ஒரு திட்டங்கள் கொண்டு வராங்க. அந்த திட்டங்கள் படி பாத்தீங்கன்னா இவங்க கணக்கெடுக்கும் போது, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நம்ம தமிழ்நாடு ரீஜியன்ல வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி நாற்பத்தாறு கழுகுகள் தான் இருந்துச்சுங்க. பட் இப்ப ரீசெண்டா வந்து என்ன ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, தமிழ்நாட்டுல வந்து எவ்வளவு வல்ச்சர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அதோட பாப்புலேஷன் வந்து பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபதுங்க. ஸோ இது வந்து இந்த ஒரு வருஷத்துல வந்து இது ரொம்ப ரொம்ப கம்மிங்க. இதோட பாப்புலேஷன் வந்து ரொம்ப கம்மியா அப்படின்னா பாத்தீங்கன்னா அந்த வல்ச்சர்ஸுக்கான த்ரெட்டுங்கிறது வந்து ரொம்ப அதிகமா இருக்கு. ஓகே, இது வந்து ரீசன் இப்ப ரீசெண்டா வந்து நியூஸுங்க. ஸோ தமிழ்நாட்டோட வல்ச்சர் பாப்புலேஷன் எவ்வளவோ உயர்ந்திருக்கு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபதுங்க. ஓகே, இப்ப கேரளா கவர்மெண்ட் வந்து ஒரு பேர்ட் சென்சஸ் எடுத்தாங்க. கண்ட்ரிலேயே அது ஃபர்ஸ்ட் ஸ்டேட். அண்ட் then மூணு கர்நாடகா, கேரளா, தமிழ்நாடு சுத்தி இருக்க வல்ச்சர்ஸ் வந்து கன்சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. ஓகே, இதெல்லாம் தாண்டி இந்தியா லெவல்ல வந்து என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு முன்னாடி இந்த வல்ச்சர்ஸ் ஏன் அழியுது, இப்ப நம்ம பார்த்துட்டோம் வல்ச்சர்ஸை கன்வர்ஸ் கன்சர்வ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஸ்டேட்ல வந்து அறிவிச்சிட்டாங்க. பட் இது வந்து எதனால அழியுது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட மெயின் ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா டைக்ளோஃபினாக் அப்படிங்கிற ஒரு கெமிக்கலுங்க, ஒரு ட்ரக். இது என்னன்னு பாத்தீங்கன்னா பெயின் கில்லர். இப்போ உடம்பு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம முன்ன இருக்க காலத்துக்கும் இன்னைக்கு இருக்க காலத்துக்கும் பாதி உணவு பாதி மருந்துங்க. ஸோ மருந்தாலேயே நம்ம உடம்பு உடம்பு வந்து ரெடி ஆயிருக்கு. அப்படிங்கிறப்ப நம்ம நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்ல இல்ல நார்த் நார்த் வெஸ்டர்ன் இல்ல ஓவராலா கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா எல்லா அனிமல்ஸும் வந்து பாத்தீங்கன்னா ட்ரக்ஸ் வந்து ரொம்ப அதிகமா யூஸ் பண்ணியிருப்பாங்க, இந்த பெயின் கில்லர் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பாங்களா. ஸோ அந்த மருந்தோட அந்த பெர்சிஸ்டன்ஸ் வந்து அதிகமா இருக்கும் அதோட பாடியில. ஸோ அப்படி டெத்தான ஒரு ஒரு விலங்கை வந்து தூக்கி போட்டுறாங்க. அந்த டெத் அண்ட் இது வந்து பிணந்தின்னி கழுகுகள் தானே சொல்றோம். ஸோ அந்த டெத் அண்ட் டிகே மேட்டர்ல இது சாப்பிட்றப்ப இந்த டைக்ளோஃபினாக் அப்படிங்கிற ட்ரக் வந்து என்ன பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்ச்சரோட டைஜஸ்டிவ் ட்ராக் வந்து ஃபுல்லா டேமேஜ் பண்ணி அதை வந்து சாகடிச்சிருங்க. ஸோ இதுதான் வந்து மெயின் ரீசன், வல்ச்சர் வந்து அழியறதுக்கான மெயின் ரீசன் வந்து பாத்தீங்கன்னா இந்த டைக்ளோஃபினாக் அப்படிங்கிற ஒரு ட்ரக் தான். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்தியன் கவர்மெண்ட் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ட்ரக்கை வந்து இந்த ட்ரக்கோட யூசஸ் வந்து ரொம்ப குறைக்கணும், அப்படி இல்லைன்னா அதோட டோசேஜ் லெவலை வந்து ரொம்ப கம்மியா தான் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய ரெகுலேஷன்ஸ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஓகேங்களா? வேற என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்ச்சர் கேர் சென்டர்னு சொல்லிட்டு இந்தியன் கவர்மெண்டோட தலைமையில ஹரியானாவில ரெண்டாயிரத்தி ஒண்ணுல ஆரம்பிச்சாங்க. அது தென் என்னாச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வல்ச்சர் கன்சர்வேஷன் அண்ட் பிரீடிங் சென்டரா வந்து உருமாறி பெற்றது. இப்போ வந்து அட் பிரசன்ட் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி நாலுங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படி வந்து பாத்தீங்கன்னா மொத்தம் இந்தியாவில் வந்து வல்ச்சர் கன்சர்வேஷன் பிரீடிங் சென்டர் எத்தனை இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒன்பது இருக்குங்க. ஓகேங்களா? ஸோ இது நியூஸ் என்ன அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா வல்ச்சர் தமிழ்நாடோட வல்ச்சர் பாப்புலேஷன் வந்து எவ்வளவு உயர்ந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முன்னூத்தி இருபது. Vulture conservation and breeding centre வந்து மொத்தம் எத்தனை இருக்குன்னு கேட்டாங்கன்னா ஒன்பது இருக்கு. வேற என்ன இதுல இம்பார்ட்டன்ட் டேட்டாஸ் பார்க்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல வந்து ஒரு ஒன்பது வகையான வல்ச்சர்ஸ் இருக்குங்க. தமிழ்நாட்டுல வந்து எந்த வகையான வல்ச்சர்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த வெள்ளை கழுத்துடைய வல்ச்சர்ஸ்ங்க. இதுக்கு பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜிப்ஸ் பெங்காலென்சிஸ்ங்க. ஸோ இதோட சயின்டிபிக் நேம். அதாவது தமிழ்நாட்டுல வந்து எந்த வகையான வல்ச்சர்ஸ் வந்து அதிகமா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வெள்ளை கழுத்து வல்ச்சர்ஸ் தான் வந்து அதிகமா இருக்குங்க. ஓகேங்களா? இப்ப இது வந்து ரொம்ப அழியும் தருவாயில இருக்கா. அப்ப இதுக்கு வந்து இந்த ஐயூசிஎன்ல ஒரு list, data, red data book, இந்த மாதிரி அவங்களோட கன்சர்வேஷன் டேட்டாஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐயூசிஎன் வந்து இவங்க வந்து கிரிட்டிக்கலி என்டேஞ்சர்னு சொல்லியிருக்காங்க. அண்ட் then நம்ம wild life protection act nineteen seventy two படி இவங்க வந்து ஷெட்யூல் ஒன்ல வச்சிருக்காங்க. ஓகேங்களா? இதுதாங்க வல்ச்சர்ஸோட ஒரு முக்கியமான datas. And then final topic என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரீ இப்ப கிரிக்கெட்ல வந்து நம்ம என்ன நிறைய பேர்த்துக்கு வந்து இந்தியாவை சேர்ந்த நிறைய பேர்த்துக்கு வந்து அவார்டு கொடுத்துருக்காங்க. என்னென்ன அவார்டு கொடுத்துருக்காங்க, யார் யார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா கிரிக்கெட் ஃபர்ஸ்ட் வந்து நம்ம உள்நாட்டை எடுத்துக்குவோம். உள்நாட்டுல வந்து கிரிக்கெட் வந்து யாரு ஒரு தலைமை தாங்குறா அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிசிஐங்க. ஓகேங்களா? இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா கிரிக்கெட்டோட ஒரு நோடல் ஏஜென்சி அப்படின்னு சொல்லாங்களா. சோ இவங்க வந்து யாருக்கு அவார்டு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. அந்த வாழ்நாள் சாதனையாளரோட பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா Colonel C K Naidu life time achievement award அப்படிங்கிற ஒரு விருதை யாரு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிசிசிஐ கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா இந்தியாவை சேர்ந்த ரெண்டு பேருக்கு கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் வந்து ரவி சாஸ்திரிங்க. யாரு அப்படின்னு பார்த்தா ரவி சாஸ்திரினாலே உங்களுக்கு தெரியும், நம்ம இந்தியன் கிரிக்கெட் டீமோட கோச்சுங்க.
ஸோ இவருக்கு வாழ்நாள் சாதனையாளர் விருது கொடுத்துருக்காங்க. அண்ட் then wicket கீப்பருங்க யாருன்னு பாத்தீங்கன்னா ஃபெரோக் இன்ஜினியர் அப்படிங்கிற ஒருத்தருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த அவார்டு கொடுத்துருக்காங்க. ஸோ பிசிசிஐ வந்து நம்ம இந்தியாவில் வந்து ரெண்டு பேர்த்துக்கு கொடுத்துருக்காங்க. யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரவி சாஸ்திரிக்கு கொடுத்துருக்காங்க, ஃபெரோக் இன்ஜினியருங்கிற ஒருத்தருக்கு வந்து கொடுத்துருக்காங்க வாழ்நாள் சாதனையாளர் விருது. ஓகே, இது வந்து உள்நாட்டுல. அதே இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து கிரிக்கெட்டை வந்து ஒரு நோடல் ஏஜென்சி யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐசிசிங்க, அதாவது இன்டர்நேஷனல் கவுன்சில் ஆஃப் கிரிக்கெட். இவங்க வந்து பாத்தீங்கன்னா வருஷம் வருஷம் ஒரு அவார்டு கொடுப்பாங்க. இப்போ எப்படி நம்ம ஆஸ்கர் விருதுனா best hero, best heroine, best director, best film அப்படிங்கிற ஒரு கேட்டகரி இருக்குங்களா, அந்த மாதிரி பாத்தீங்கன்னா கிரிக்கெட்லயே வந்து best year men men player of the year, women player of the year அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அது எல்லாருமே நம்ம பார்க்கணும் அவசியம் இல்லை. நம்ம இந்தியாவில் வந்து யார் யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா captain of I C C O D I team of the year ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. ஓகேங்களா, சிறந்த ஓடிஐ டீமோட கேப்டன் அப்படிங்கிற விருது வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ரோஹித் சர்மாக்கு கொடுத்துருக்காங்க. And then I C C men's O D I cricketer of the year வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட விராட் கோலிக்கு கொடுத்துருக்காங்க. And then I C C men's T twenty cricketer of the year வந்து யாருக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சூரியகுமார் யாதவ்ங்க. சூரியகுமார் யாதவ். ஓகே, தேங்க்யூங்க.